வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெற ஏற்றினை போலும் நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தங்கக் கரிமுக தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எனக்கு அனைத்துமாய் நின்று வழிநடத்தும் என் அன்னையை வணங்கி இங்கு அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு என் வணக்கங்களை தெரிவித்து, அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கிணங்க நம் இஷ்ட விநாயகரான கோடீஸ்வர விநாயகரின் திருப்பாதங்கள் தொட்டு தங்கள் முன் சிறு சொற்பொழிவு ஆற்ற வந்துள்ளேன். இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்துள்ள தலைப்பு என்னன்னா, எல்லாரும் இன்புற்று இருக்க. இன்பம் எதுலனாலும் கிடைக்கலாம். நம்மளுடைய இஷ்ட விஷயங்களில் இருந்து நாம் இன்பத்தை பெறுவோம். இப்போ நம்ம இன்பங்களை மனிதர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, தான் விருப்பப்படக்கூடிய பொருள் மீதோ மனிதர்கள் மீதோ உயிர்கள் மீதோ வைக்கக்கூடிய அன்பினை இன்பமாக பெறுகிறார்கள். ஆனா அந்த இன்பம் உண்மையில் கடவுள் மீது வைத்துக்கொண்ட பற்றினால் மட்டுமே வரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதைத்தான் வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே 1.75 அடியில சொல்லிட்டாரு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்புன்னு. ஒருவன் வைக்கக்கூடிய அன்பினால் மட்டுமே பேரின்பத்தை அடைய முடியும்னு சொல்றாரு. அப்போ அந்த அன்பு யார் மேல வைக்கணும்? இறைவன் மேலதான் வைக்கணும். அந்த இறைவன் மேல வைக்கக்கூடிய அன்பினாலே பேரின்பத்தை பெறுவோம். அதுக்கு அருள் வேண்டும். அதுக்கும் திருக்குறள் இருக்கே, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு. பொருள் வாழ்வதற்கும் வேணும், வாழ்வதிலும் வேணும். அது இவ்வுலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் நிலையானது. ஆனா நம் அருள் என்பது இறைவனுடைய அன்பினையும் அவர் மீது வைத்துள்ள பற்றினால் அவரின் அருளை பெறுவதற்கும் நிலையான ஒன்றாக கிடைக்கிறது. அந்த பேரின்பத்தை அடைவதற்கு பக்தி வேணும். அந்த பக்தி இறை பற்றினால் வரக்கூடியது. அந்த பக்திக்கு தான் திருஞான சம்பந்தர் நமச்சிவாய திருப்பதிகத்துல சொல்லியிருப்பாரு, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு. இப்ப காதலுக்கு நிறைய அர்த்தம் வந்துட்டு, இப்போ அந்த அர்த்தத்தெல்லாம் அதோட மேட்ச் பண்ணீங்கன்னா அது தப்பா இருக்கும். காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துன்னு சொல்றாரு. அவரை பார்த்த உடனேயே நமக்கு என்ன வேண்டணும்ன்றது தோணக்கூடாதான். அவரை பார்த்தவுடன் கண்ணீர் மல்கி கண்ணீர் மல்கி மல்கி விந்தி விந்தி அவருடைய பக்தியில் மட்டுமே திகைக்க வேண்டுமா.
அப்படி காதல் என்றால் ராமாயணத்துல சொல்லுவாரு ராமர் பரதனை பத்தி தன்னுடைய தாய் கோசலை கிட்ட சொல்லும் போது, உன்னுடைய காதல் மகன் திருமகன் பரதன் இந்நாட்டை ஆள்வான், நான் என் வளர்ப்பு தாய் கைகேயி கூறியபடி வனவாசம் செல்கிறேன்னு. அப்போ அந்த காதல் என்றது அளவு கடந்த அன்பை குறிக்கிறது, இப்ப இருக்கிற அர்த்தம் இல்ல. அந்த அளவு கடந்த அன்பை யார் மேல வைக்கணும்னா இறைவன் மீது வைக்கணுமா. அதுதான் பக்தி. அந்த பக்தி எப்படி ஒரு தாய் மகன் மீது வைக்கிறாளோ, மகன் எப்படி தாய் மீது வைக்கிறாளோ, ஒரு கணவன் எப்படி மனைவி மீது வைக்கிறாளோ, ஒரு மனைவி எப்படி கணவன் மீது இடையேயான அந்த அன்பு இருக்கிறதோ அதுபோல தூய்மையாக இருக்க வேண்டுமா. அப்படி இருந்தால்தான் இறைவனை நம்மால் அடைய முடியும், அவருடைய அருள் கிட்டுமா. அப்புறம் வழிபாட்டு முறைகள், வெவ்வேறு வழிபாட்டு முறைகள் இருக்கலாம். ஆனா கோட்பாடு என்னது? ஒன்னே ஒண்ணுதான், இறைவனை அடைய வேண்டும், அவர் அருளை பெற வேண்டும். அப்போ அந்த வழிபாட்டு முறைகளுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். அந்த எண்ணங்கள் மனதிலிருந்து எழும். அதுக்கு தான் 5 புலன்கள் சொல்லுவாங்க. மனிதனுக்கு 5 புலன்கள் உண்டு. கண், காது, மெய், வாய், மூக்கு. இந்த ஐந்துமே ஒரே நேர்கோட்டில் செயல்பட வேண்டும். இதுதான் ஒரு மனிதனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி உணர்த்த உதவும். இந்த ஐம்புலன்கள் மட்டும்தான் நம்மளை நல்ல வழியிலையும் செல்ல உதவும், தீய வழியிலும் செல்ல உதவும். தீய வழியில சென்றுட்டா சிற்றின்பங்களில் மாட்டி விடுவோம், உலகத்தின் மாய இன்பங்கள் அதுல இழுக்கப்பட்டுருவோம். அந்த இன்பத்திற்குள்ள நம்ம செல்லக்கூடாது. நம்ம உண்மையான நல்ல வழியில் செல்லக்கூடிய நல்ல எண்ணங்கள் கொண்ட வழிபாட்டு முறைகளை செல்ல வேண்டும். அந்த வழிபாட்டு முறையிலும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்மளுடைய நலனை பற்றி மட்டும் யோசிக்க கூடாது, பொதுநலமாக யோசிக்கணும். அத தாயுமானவர் நல்லா சொல்லியிருப்பாரு, பிற உயிர்களிடத்து அன்பு காட்டுவதின்றி வேறு ஏதும் அறியேன் பராபரமேன்னு ஈசனை நோக்கி சொல்லியிருப்பாரு. அதாவது பிற உயிர்களுக்கும் பொருந்துமாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும். புரியும்படி சொல்லணும்னா, கொரோனா காலகட்டத்துல நம்ம நிறைய விதமான கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்போம். 1.5 வருடங்கள், கிட்டத்தட்ட 2 வருடங்களே ஆயிடுச்சு. அப்போ அந்த நேரங்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் எப்படி இருக்கணும்னா, நான் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து விட வேண்டும், திரும்ப மறுபடியும் என்னுடைய குடும்பம் தலைத்து விட வேண்டும்னு நம்ம சொல்லக்கூடாது. வேண்டுதல் எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும், எல்லாரும் நலமுற்று இருக்க வேண்டும், இந்த கொரோனா காலகட்டத்திலிருந்து எல்லோரும் விடுவிக்க வேண்டும், மீண்டும் இந்த உலகம் இயங்க வேண்டும் பழையபடின்னு பொதுவான கருத்தோடு இருக்க வேண்டும், பொதுநலத்தோடு இருக்கணும். அப்பந்தான் இறைவனை அடைய முடியும். ஏன்னா இறைவனுடைய படைப்பில் யாரும் கெட்டவரும் அல்ல நல்லவரும் அல்ல. வழிபாட்டிலும் சரி பிரார்த்தனையிலும் சரி அனைவரும் அடங்குவர். இறைவன் படைப்பில் அனைவரும் நல்லவர் தான், அவருக்கு அனைவரும் சமம் தான். அப்படிதான் நம்ம யோசிச்சு வேண்ட வேண்டும். அவரை அடைவதற்கான இது ஒரு வழி.
இதுல நமக்கு வழிபாட்டு முறைகள் வெவ்வேறா கருதப்படும். ஸ்லோகங்கள் சொல்லி மட்டுமே இறைவனை அடையலாம். அவரை பற்றின சிந்தனை மட்டுமே வைத்தும் அவரை அடையலாம். இப்போ நான் அங்க பிரதட்சணம் பண்ணேன், பூ மிதித்தேன்னு சொல்லி இந்த மாதிரியான முறைகள்ல நம்ம இறைவனை அடையலாம். ஆனால் அந்த அடையக்கூடிய விஷயங்களில் மனதும் நினைவும் ஒரே நேர்கோட்டில் செயல்பட வேண்டும். பொய்யான உணர்வுகளுக்கு அது மதிப்பு கொடுக்க கூடாது. அது திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருப்பாரு. பொய் உலகும் பொய் உறவும் பொய் உடலும் மெய்ய நினை மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனோ. இதெல்லாம் பொய்யான உடல், இது நிலையானது கிடையாது. பொய்யான உறவு, இதுவும் நிலையானது கிடையாது தான். எல்லாமே பொய்யா இருக்கு. உண்மை எது? நீ தான் என்னை படைச்சிருக்க. உன்னை.